சரி வா, போய் தக்காளி பொரிச்சு சொல்ல ஓடியா. இந்த பக்கெட் பிடிக்காது, பெரிய பக்கெட் எடுத்துகிட்டு போகலாம். சரி வா போகலாம். இந்தா கொண்டு வா, கொண்டு வாடா, தக்காளி பொரிக்கலாம், கொண்டு வா பக்கெட்டை. மாட்டியா? கொண்டா சாமி. குட் பாய் இல்லை ப்ரௌனி, வேலை செய்ய மாட்டியா? அதான்டா வே வேலை சொன்னால் மட்டும் ஓடுற பின்னாடியே. சரி வா போல வா, சும்மா வா, நீ ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் வா. அடே அப்பா, ஏய் தக்காளி பறிக்க போல வாடா. ஏன் இப்போ தானே வந்தான் அங்கிருந்து, கூப்பிட்ற நீயே. ப்ரௌனி உனக்கு விளையாடுறதுக்கு தக்காளி வேணுமாடா? தக்காளி பறிக்க ஹெல்ப் பண்ண கூப்பிட்டா வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் இப்படி? ஹெல்ப் பண்ண சொன்னேன், டிஸ்டர்ப் பண்ண சொல்லலை. தக்காளி பிடுங்குடா, பழமா பொறி. ச்சே ப்ரௌனி பேட் பாய், மம்மிக்கு ஒரு ஹெல்ப் கூட பண்ணுறதில்ல. போய் விளையாடு போ, அழுகுன கை. ஏன்டா அப்படி டிஸ்டர்ப் பண்ணுற? மிளகு தக்காளி பழம் சாப்பிட்றியா? இந்தா. ம் இந்தா, ஃப்ரெஷ்ஷாக பிடிங்கி தான் சாப்பிடுவீங்களோ? ம் இந்த இங்கே உனக்குலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக கேட்குது பழம். இந்த ஒன்று இருக்கு பாரு. இந்தா, டேய் இந்தா, இங்கே பாரு, இன்னொன்று இருக்கு பாரு. இந்தா, இந்தடா.
வாயை பாரு. ஆஹா, டேஸ்டாக இருக்கோ? தக்காளி பறிக்க சொல்லி கூப்பிட்டா ஆ நீ மிளகு தக்காளி பழம் சாப்பிட்டுட்டு இருக்க. ஆ அவ்வளோதானே, நீ இங்கிட்டு ரெண்டு இருக்குப்பா. சரி வா போல வா ப்ரௌனி. ஆ காய் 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 வேணாவா, காய் பறிக்கக்கூடாது வா.